ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா தூங்குறத காமிச்சிட்ருக்கேனேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. நம்ம ஹரிஷ்க்கு வந்து ஆர்டிஇன்ற ஒரு ஸ்கீம் இருக்குல்ல, அந்த ஸ்கீமில் ஸ்கூலில் சேர்க்கறதுக்காக அப்ளை பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து இன்றைக்கி குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கிறோன்னு சொல்லி வர சொல்லியிருந்தாங்க ஸ்கூலுக்கு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எழுப்ப எழுப்ப தூங்குறான், எந்திரிக்க மாட்டேங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால் இவனை காலையிலேருந்து எழுப்பி எழுப்பி பார்க்குறாங்க. நைட்லாம் சொல்லி வச்சுட்டு தான் படுத்தேன்.
இவனை கொஞ்சம் எழுப்பி ஸ்கூலுக்கு கூப்பிட்டு வாங்க.
காலையில் ஸ்கூலுக்கு போகணுண்டா நேரத்தில் எழுந்திரிச்சணுன்னு. சரிங்கம்மா சரிங்கம்மா, நான் காலையில் எழுப்பி விட்றேன். திரும்பி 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 படுத்துட்டு எழுந்திரிக்கவே இல்லை. அப்புறம் ஒரு வழியாக எழுப்பி விட்டு கிளப்பி ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போயாச்சு. அவங்க அப்பா ஒரு ஸ்கூலுக்கும் நான் ஒரு ஸ்கூலுக்கும் போயிட்டேன். நான் போன ஸ்கூல் வெங்கடேஸ்வரா. நான் போன ஸ்கூலில் குலுக்கல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க அப்பா சரஸ்வதி வித்யாலயங்கிற ஸ்கூலுக்கு போயிருந்தாங்க. அங்கே வந்து சீஃப் கெஸ்ட்டாக ஒரு சார் வந்திருந்தாங்க. அவங்க வந்து புதுக்குடிங்கிற கிராமத்தில் உள்ள ஹை ஸ்கூலில் வந்து ஹெட் மாஸ்டராக ஒர்க் பண்ணுறாங்களாம். அந்த சார் தான் தே தேர்வு செய்யறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்க வந்து பேசிட்டு கொஞ்ச நேரம் எல்லாம் வெயிட் பண்ணிவிட்டு சின்ன பிள்ளைங்களை கூப்பிட்டு எடுத்து கொடுக்க சொன்னாங்க.
தம்பி போடா போடா.
அப்புறம் வந்து எல்லாருக்கும் உள்ள டென்ஷன் விட நமக்கு கொஞ்சம் டென்ஷன் அதிகமாகவே இருந்தது. ஏன்னா நம்ம பிள்ளைக்கும் நம்ம பிள்ளையும் வந்து செலக்ட் ஆவானா ஆக மாட்டானாங்கிற ஒரு பதட்டம் அதிகமாகவே இருந்தது. அப்புறம் பார்த்தா கவுண்டிங் ஓடிக்கிட்டே இருக்குது, ரொம்ப பதட்டமாகுது. அடடா நம்ம குழந்தைக்கு கிடைக்குமா என்ன அப்படின்ற ஒரு டென்ஷன் அதிகமாகவே இருந்தது. ஒரு எட்டு பேர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் மொத்தம் டோட்டலாகவே பன்னெண்டு சீட்டு தான் அலா இது பண்ண அலாட் பண்ணியிருந்தாங்க. எட்டு பேர் வந்ததுக்கப்புறமே எனக்கு கொஞ்சம் பதட்டமாயிடுச்சு. ஆஹா, இன்னும் நாலு தான் இருக்குது, நம்ம ஹரிஷ்க்கு வந்து கிடைக்குமா என்னங்கிறது தெரியல அப்படின்ற மாதிரி. அப்புறம் கடவுளை வேண்டிகிட்டே இருந்தேன், ஓம் நம சிவாய சொல்லிகிட்டே இருந்தேன், முருகா முருகான்னு சொல்லிகிட்டு இருந்தேன், விநாயகரப்பா, அப்புறம் எங்கள் குலதெய்வ பேர்லாம் சொல்லிட்டு சாமியை வேண்டிகிட்டே இருந்தேங்க. கூப்பிடாத சாமியெல்லாம் கூப்பிட்டு வேண்டிகிட்டே இருக்கும்போது ஒரு ஒன்பதாவது பேர் வந்தது. அப்புறம் நம்ம பிள்ளைக்கு கிடைக்கணும் கிடைக்கணும் கிடைக்கணுங்கிற அந்த மைண்ட் தாட்லேயே ஓடிக்கிட்டு இருந்தது.
தம்பி நீ போயிடுறா.
அது வந்து இந்த ஸ்கீம் வந்து ரீசெண்டாக தான் நான் கேள்விப்பட்டேன். ஆர்டிஏன்ற ஸ்கீமில் சேர்த்தோம்னாக்கா கம்மி தான், ஃபீஸில் வந்து பாதி ஃபீஸ் தான் வரும் அப்படின்னாங்க. அதனால் அப்ளை பண்ணியிருந்தோம். அப்புறம் பார்த்தா பத்தாவதாக நம்ம ஆள் பேர் செலக்ட் ஆகிட்டாரு. ரொம்ப சந்தோஷம், மட்டற்ற மகிழ்ச்சி. ஒரு வழியாக தம்பியை நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாளைக்கு அட்மிஷன் போட்டுக்கலாம், நாளைக்கு புதன்கிழமையாக இருக்குது அப்படின்ட்டு கிளம்பி வந்துட்டோம். Tata, bye.